ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Veera சீரியலுடைய upcoming எபிசோடுக்கான promo என்ன அப்படின்றத பார்க்கலாம். அந்த டிரைவரை கூட்டிகிட்டு வந்து ராமச்சந்திரன் முன்னாடி நிறுத்த, ராமச்சந்திரன் உன்னை யார் இப்படி பண்ண சொன்னது, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க. ஆனால் அந்த டிரைவர் உண்மையை சொல்ல மறுக்கிறாரு. இப்போ மட்டும் நீ உண்மையை சொல்லலை அப்படின்னா போலீஸ் அவரை வச்சு உன்னை பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்ட, இந்த உண்மையை சொன்னால் உங்கள் குடும்பத்தில் தான் பிரச்சனை வரும், ஏன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் இதை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்னதுமே எல்லாரும் செம ஷாக் ஆகுறாங்க. இல்லை நீ பொய் சொல்கிற, நீ யாருன்னு சொல்லு, என்ன தான் நடக்குது நானும் பார்க்குறேன்னு ராமச்சந்திரனும் அந்த டிரைவர்கிட்ட கேட்க, அந்த டிரைவர் உங்கள் வீட்டு மருமக வீரா தான் இதை பண்ண சொன்னா அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே செம்ம ஷாக் ஆகுறாங்க. கண்மணிக்கு சொல்லவே வேண்டியலை. ஸோ அக்கா செய்த தவறுக்கு தங்கை இங்கே பழி ஏற்றுக்கிறாங்க. ஆனாலும் ராமச்சந்திரன் அதை நம்பலை. இல்லை இதை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்ல வீராவை கூப்பிட்டு என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் அவர் சொல்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்ல, ஏன் எதுக்குன்னு கேட்டிருப்பாங்க போல். அதற்கு வீராவுடைய பதில், என் புருஷனுக்கு கிடைக்க வேண்டிய மதிப்பு மரியாதை எல்லாம் கார்த்திக்கு போயிடும் அப்படின்றதுக்காக தான் நான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணினேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே அதிர்ச்சியடைய வைக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோவை முடிச்சிருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ இனிமேலாவது கண்மணி திருத்துவாங்களா இல்லை மேலும் மேலும் அதே தவறு செய்வாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.